எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கேட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சாத்திரிய சொந்தங்கள் விமல் வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறை கிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபாய் ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமை பட்டிருக்க. வன்னியர்களும் ராமதாஸ் அவர்களும் மரவெட்டிங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு ஊடகத்துல ஈவிகேஎஸ் இளங்கோவன் வந்து நேற்று ரொம்ப கேவலமான முறையில பேசி வச்சிருக்கிறாரு. ராமதாஸ் அவர்களை குறிப்பிட்டு மட்டுமே இந்த பேச்சை பேசியிருக்கிறார் அப்படின்ற எண்ணம் பல வன்னியர்களுக்கு எழுந்தா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அப்படி எழக்கூடாதுன்ற விஷயத்தையும் தெள்ள தெளிவாக இந்த காணொலியில நான் உங்களுக்கு எடுத்து விழிப்புணர்வா பேச வந்திருக்கேன். முதல்ல ஈவிகேஎஸ் இளங்கோவன் பேசின அந்த காணொலிய பார்த்துட்டு வந்துருங்க.
பாமக ராமதாஸ் வந்து நாங்கள் தான் உண்மையான வெற்றி, அவங்க பணத்தை கொடுத்து தான் அவங்க ஜெயிச்சிருக்காங்க. 10,000
பணம் திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்ததாக எனக்கு தெரியவில்லை. பாமக தான் கிட்டத்தட்ட 500 ரூபாய் இருந்தது 1000 ரூபாய் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். பாமகவை பொறுத்தவரையில் நான் முதலிலேயே இந்த தேர்தல் ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், இதுதான் அவர்கள் சந்திக்கின்ற பழைய கடைசி தேர்தல் என்று. ஏனென்றால் அவர்கள் கூட சேர்ந்திருக்கின்றவர்கள் மிகவும் மோசமானவர்கள், வன்முறையிலே நம்பிக்கை கொண்டவர்கள். அது மட்டுமல்ல, ராமதாஸை பொறுத்தவரையில் நாங்கள் இனிமேல் மரம் வெட்ட மாட்டோம் என்று சொன்னால்தான் தமிழ்நாட்டில் டெபாசிட்டே வாங்க முடியும்.
எல்லாரும் வந்து ஈவிகேஎஸ் பேசின அந்த பேச்ச பார்த்திருப்பீங்க. ராமதாஸ் அவர்கள் வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல திமுக பணம் கொடுத்துதான் ஜெயிச்சுது அப்படின்னு வந்து சொன்ன ஒரு விஷயத்த ஒரு ஊடகவியலாளர் வந்து பாத்தீங்கன்னா கேட்கிறாரு. அதற்கு இவர் வந்து திமுக எங்கேயும் பணம் கொடுத்ததா தெரியல, எப்படி திமுக எங்கேயும் பணம் கொடுத்ததாக எனக்கு தெரியவில்லை அப்படின்னு. இதுல வேற தூய தமிழ் வேற, காங்கிரஸ்ல இருந்துகிட்டு ஈழப்படுகொலையை வந்து பாத்தீங்கன்னா செஞ்ச ஒரு கட்சியில வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய வயித்தை வந்து பாத்தீங்கன்னா நிரப்பிட்டு இருக்கிற ஒரு ஆள் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் வேற, எப்படி தமிழ் தமிழ் இனத்துக்கான விஷயம் அப்படின்னு பேசுற ஒரு இடத்துல தான் இந்த மக்கள் வச்சிருக்காங்க அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போது நமக்கு மிகப்பெரிய வருத்தம் தான் இருக்கு. புரியுதுங்களா? அதை ஒத்தி வைப்போம். அந்த நேரத்துல ராமதாஸ் அவர்களுடைய பேச்செல்லாம் ஒண்ணும் பெருசா மதிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவர்கள் மரவெட்டி தானே, மரவெட்டிங்க தானே, மரம் வெட்டிட்டு தானே வந்து பாத்தீங்கன்னா இருந்திருப்பாங்க அப்படின்ற ஒரு பேச்சு எவ்வளவு தூரம் ஒரு சமூகத்தை வந்து பாத்தீங்கன்னா கேவலப்படுத்த முடியுமோ, ஒரு சமூகத்துடைய இடஒதுக்கீடை கேவலப்படுத்த முடியுமோ, ராமதாஸ் அவர்களை வைத்து வன்னியர்களை வந்து பாத்தீங்கன்னா மரவெட்டிங்க அப்படின்னு அந்த ஊடகத்துல EVKS பேசி வச்சிருக்காங்க அப்படின்னா, இதை ஒவ்வொரு வன்னியர்களும் சூடு சொரணையோட உணர்வோட வந்து பாத்தீங்கன்னா அணுகுவீங்க அப்படின்ற கேள்வியை நான் முன் வச்சா எல்லாரும் சொல்ற ஒரு வார்த்தை என்னவா இருக்கும் தெரியுமா? ராமதாஸ் அவர்களை தானே வந்து பாத்தீங்கன்னா மரவெட்டி அப்படின்னு சொன்னாரு, எங்களை ஒண்ணும் வந்து பாத்தீங்கன்னா சொல்லலையே. அப்படி சொல்லியிருந்தா நாம எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா கேள்வி கேட்கலாம் அப்படின்ற ஒரு சிந்தனை வன்னியர்களுக்கு எழுந்தா நம்மை விட வந்து பாத்தீங்கன்னா முட்டாள்கள் யாருமே கிடையாது அப்படின்னு நான் சொல்லிக்க விரும்புறேன். ஏன் அப்படின்னா மரவெட்டி அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ராமதாஸ் அவர்களை குறிப்பிட்டும் இவர் எந்த ஒரு இடத்துலையும் ராமதாஸ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மரம் வெட்டல, எந்த ஒரு சாலை மறியல் போராட்டத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா ராமதாஸ் அவர்கள் மரம் வெட்டல. ஆனா இன்றளவும் வந்து பாத்தீங்கன்னா 35 ஆண்டுகளுக்கு மேலாக வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு மரவெட்டி அப்படின்ற பெயர் வந்து பாத்தீங்கன்னா சூட்டப்படுது அப்படின்னா, ஒட்டுமொத்த சமூகத்துக்கான இடஒதுக்கீடு போராட்ட காலத்துல அனைத்து வன்னியர்களுமே சேர்ந்து சாலை மறியல் போராட்டத்துல நம் வைத்த வந்து பாத்தீங்கன்னா வளர்த்த மரங்களை வந்து பாத்தீங்கன்னா கொண்டு காவல்துறையும் வந்து பாத்தீங்கன்னா துணை ராணுவத்தையும் வந்து பாத்தீங்கன்னா சாலை மறியல்ல வந்து பாத்தீங்கன்னா எதிர்த்த ஒரு பெரும் சமூகமாக நாம இருந்தோம். அதனால 21 உயிர்களை வந்து பாத்தீங்கன்னா கொடுத்தோம். அதை கொடுத்து தான் நமக்கு எம்பிசிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா 20% நாமும் ஒரு சமூகமாக வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் அங்க வகிச்சிட்டு இருக்கோம். ஆனா அதை தாண்டி எங்களுக்கான தனியிட ஒதுக்கீடு வேண்டும் என்று இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி போராட்ட களத்துல இருந்துகிட்டே இருக்கு. இது அனைத்து வன்னியர்களுக்கும் தெரியும். சோ அப்போ இந்த இடத்துல ராமதாஸ் அவர்களை மரவெட்டி அப்படின்னு சொல்றது ஒட்டுமொத்த வன்னியர்களையும் சார்ந்த வார்த்தை தானே, உண்மையா இல்லையா? ஏன் இதை கேட்கிறேன் அப்படின்னா, நீங்க பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஓட்டு போட்டிருக்கலாம், ஓட்டு போடாம இருக்கலாம், ராமதாஸ் அவர்களை உங்களுக்கு பிடிக்கலாம் பிடிக்காம இருக்கலாம். நான் ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் சொல்லிக்க விரும்புறேன். ஆனா ஒட்டுமொத்த வன்னியர்களா இருக்கிற நீங்க வன்னியர் அப்படின்ற சாதி சான்றிதழ் வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கத்தால நீங்க வாங்கியிருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய கல்வி, வேலை வாய்ப்பு, நம்மளுடைய இடஒதுக்கீடு விஷயத்துல நீங்க வருவீங்களா மாட்டீங்களா? கண்டிப்பா வந்திருப்பீங்கல்ல. உங்களுடைய கல்வி வேலை வாய்ப்புக்காக இடஒதுக்கீடு பயன்பட்டிருக்கல. உங்களுடைய அரசாங்க வேலை வாய்ப்புக்காக வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய இடஒதுக்கீடுக்காக அவர் வாங்கி கொடுத்த, இல்ல அவர் வந்து பாத்தீங்கன்னா மரவெட்டி அப்படின்னு இகழப்படுகின்ற அந்த மரவெட்டியோடைய இடஒதுக்கீடு வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் பயன்பட்டிருக்கா இல்லையா? அப்போ EVKS பேசின அந்த வார்த்தை ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கான வார்த்தையா இல்லையா? ஏன்னா நாம் வன்னியர்கள் தானே, வன்னியகுல சத்திரிய சமூகத்துல தானே பிறந்திருக்கோம். நாம வன்னியர் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா நமக்கு 1000 பிரச்சனைகள், 1000 வசவுகள், 1000 வந்து பாத்தீங்கன்னா மோதல்கள் வந்து பாத்தீங்கன்னா ராமதாஸ் அவர்களோட வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற வன்னியர்களுக்கு இருந்தாலும் நாம் வன்னியர்கள் அப்படின்றது மாறாது தானே. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல இடஒதுக்கீடை பயன்படுத்துற நாமும் மரவெட்டிங்க தானே. மரவெட்டி அப்படின்ற சொல் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கான சொல் தானே.
நான் கேட்கறது சரியா இல்லையா? ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் நான் கேட்கிறேன். அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல இவ்வளவு வன்மத்தோட வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் வந்து பாத்தீங்கன்னா இத்தனை ஆண்டு காலமாக வன்னியர்கள் மீது வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு வன்மத்தோட தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்காங்க அப்படின்னா, ஒரு பொது ஊடகத்துல வந்து பாத்தீங்கன்னா நின்னுக்கிட்டு ஒரு பெரும் தலைவராக சொல்லப்படுகின்ற, நாம வெறுத்தாலும் வெறுக்காம விட்டாலும் ராமதாஸ் அவர்கள் இந்த இனத்தோடைய பெரும் தலைவர் தான். அப்படியேப்பட்ட ஒரு தலைவரையே வந்து பாத்தீங்கன்னா மரவெட்டி அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் இகழ்றாங்க அப்படின்னா நம்மெல்லாம் ஏமாத்துறோம். சாதாரண வன்னியர்கள், சாதாரண வன்னியர்களா இருக்கிற நம்மள இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மரவெட்டிகள் அப்படின்ற வார்த்தையை சேர்த்து எப்படியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இகழ்வார்கள். இதை ஒட்டுமொத்த வன்னியர்களும் புரிஞ்சுப்பீங்களா மாட்டீங்களா? நமக்குத்தான் சூடும் சொரணையும், நமக்குத்தான் உணர்வு இல்லையே, சமூகம் என்ற ஒரு பொறுப்பு இல்லையே. சமூகத்துல இருக்கிற நாம வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்னு வந்து பாத்தீங்கன்னா பீத்திக்கிட்டாலும் நம்மளை எவன் இகழ்ந்தாலும் சரி, எவன் எந்த சொல்லையை வந்து பாத்தீங்கன்னா சொன்னாலும் சரி, அவர்களுடைய பின்னாடியே வந்து பாத்தீங்கன்னா சென்று வாக்குகளை செலுத்தி அவர்களை அதிகாரத்துக்கு அனுப்பி வச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளை பார்த்து வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இகழத்தான் வந்து பாத்தீங்கன்னா செய்வார்கள். நம்மை பார்த்து வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா கீழ்த்தரமாக பேச முடியுமோ அவ்வளவு கீழ்த்தரமான வார்த்தைகளோட வசவுகளோட இந்த சமூகத்தை அணுகத்தான் வந்து பாத்தீங்கன்னா செய்வார்கள் அப்படின்ற புரிதல் இனிமேலாவது வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு ஏற்படட்டும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க விரும்புறேன். அதே போல EVKS Elangovan, நீங்க என்னவா வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களை பார்த்தோ ராமதாஸ் அவர்களையோ பார்த்து பேசுறதுக்கு உங்களுக்கு எல்லாம் அருகதையே கிடையாது. திமுக என்ற ஒரு கொடிய கட்சியோட தமிழ் ஈழத்தை வந்து பாத்தீங்கன்னா தமிழ் ஈழத்துல வந்து பாத்தீங்கன்னா அழித்த காங்கிரஸோட வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா தின்னு கொழுதுகிட்டு வந்து பாத்தீங்கன்னா தங்களுடைய வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா வாழ்ந்துட்டு இருக்கிற நீங்கெல்லாம் எங்களை பற்றி வந்து பாத்தீங்கன்னா பேசுவதற்கு அருகதையே கிடையாது அப்படின்னு EVKS Elangovan அவர்களுக்கு மரியாதையோட வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் சொல்லிக்க கடமை பட்டிருக்கோம். புரியுதுங்களா? இந்த சமூகத்துடைய விஷயத்தை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு எல்லாம் துளி கூட வந்து பாத்தீங்கன்னா அருகதை கிடையாது. எப்படி துளி கூட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் அருகதை கிடையவே கிடையாது. புரியுதுங்களா? நீங்க எல்லாம் ரோட்டுல போற ஆட்கள். நீங்க வந்து பாத்தீங்கன்னா எங்களை பற்றி வந்து பாத்தீங்கன்னா விமர்சனம் செய்வதற்கோ, எங்கள் சமூகத்தோடைய இடஒதுக்கீடை பற்றி விமர்சனம் செய்வதற்கோ, எங்கள் சமூகத்துடைய தலைவர்களை பற்றி வந்து பாத்தீங்கன்னா விமர்சனம் செய்வதற்கோ உங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அருகதை கூட வந்து பாத்தீங்கன்னா கிடையாது. உங்கள் சமூகத்தை பற்றி வந்து பாத்தீங்கன்னா பேசுறதுக்கு ஒரு நொடி போதாது. ஆனா அந்த ஒரு வேலையை வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த வன்னியர் சமூகத்துல இருக்கிற ஒவ்வொருத்தரும் நாங்க செய்ய மாட்டோம். ஆனா நீங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெளியே வந்தாலே போதும், வன்னியர்களை பற்றி வந்து பாத்தீங்கன்னா இகழ்வது ஒரு மிகப்பெரிய ஒரு வேடிக்கையா வந்து பாத்தீங்கன்னா வாடிக்கையா வந்து பாத்தீங்கன்னா வச்சிட்டு இருக்கீங்க. புரியுதுங்களா? இந்த எண்ணங்களையும் இந்த விஷயங்களையும் நீங்கள் எல்லாம் குறைத்துக் கொள்ளணும் அப்படின்னு நாங்க கேட்டுக்கிறோம். இல்லை அப்படின்னா ஒரு நாள் இந்த சமூகம் மீண்டெழும் போது வந்து பாத்தீங்கன்னா நீங்கள் பேசின அனைத்து பேச்சுகளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் பதில் தந்தே தீருவோம்.
இத ஒவ்வொரு வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா உணர்வோட வந்து பாத்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு இந்த நேரத்துல ஒவ்வொரு வன்னியகுல சத்திரியர்களுக்கும் அன்பான வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேண்டுகோளாக Vimal Varmas கேட்டுக்க விரும்புறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.